மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் பாண்டி அவர்களே, செந்தொண்டர்களே, பங்கேற்றிருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் மாவீரன் பகத்சிங்கினுடைய நினைவு நாள். இதில் அவர் பற்றி வரலாறு இன்றைய தீக்கதிரில் கூட ஒரு கட்டுரை என்பது வந்திருக்கிறது. எனவே இளைஞர்கள் இன்றைக்கும் பகத்சிங் ஒரு ஈர்க்கக்கூடிய சக்தியாக இந்தியாவில் இருக்கிறார். சேகுவாரா எப்படி உலக இளைஞர்களுடைய ஒரு ஈர்ப்பு விசையாக காந்த சக்தியாக சேகுவாரா இருக்கிறாரோ அதே போன்றுதான் மாவீரன் பகத்சிங்கும் இருக்கிறார். எனவே அவரை பற்றி நாம் ஏராளமான புத்தகங்கள், கட்டுரைகள் அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். எனக்கு பின்னாடி பேசுகின்ற தோழர்களும் பேசுவார்கள். இதில் குறிப்பாக மதுரையிலே மாநாடு என்பது நடைபெறுகிறது. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய 24வது மாநாடு. மதுரை என்று சொன்னால் இதில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய அடித்தளம் மதுரை தான். ஏன் இன்னும் சொல்ல போனால் தமிழ் மாநிலத்தினுடைய தலைமையே மதுரையில் தான் இருந்தது. இன்றைக்கு தீக்கதிர் 6 பதிப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய முன்னோடி வார பத்திரிகையாக வந்தது என்பது மதுரையிலிருந்து தான் தீக்கதிர் வந்தது. இதில் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளர்களும் நெசவாளர்களும் விவசாயிகளும் செங்கொடியை உயர்த்தி பிடித்தார்கள். அந்த மண்ணிலிருந்து தான் பி. ராமமூர்த்தி, தமிழ்நாட்டுடைய மகத்தான தலைவர் பி. ராமமூர்த்தி. ராமமூர்த்தி இல்லை என்று சொன்னால் நெய்வேலி இல்லை. நெய்வேலி நிலை இன்றைக்கு இந்த நிலக்கரி சுரங்கமும் அனல் நிலையும் இல்லை. அப்படி அந்த மகத்தான தலைவர் பி. ராமமூர்த்தி அவர்கள் சிறையில் இருந்த பொழுது சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட தொகுதி மதுரை மண். கே.பி. ஜானகி அம்மாள் அந்த மண்ணிலே பெண்களை எல்லாம் அணிதிரட்டினார். ஏன் இன்னும் சொல்ல போனால் வில்லாபுரத்திலே அன்றைக்கு இருந்த அநீதிகளை எதிர்த்து லீலாவதி அந்த களத்திலே போராடினார்கள். அப்படி ஏராளமான தலைவர்கள் இருந்த ஒரு பகுதி தான் மதுரை. ஏன் நம்முடைய மகத்தான தலைவர் தகைசால் தமிழர் என்ற பெருமைக்குரிய என் சங்கரையா மாவட்ட செயலாளராக வாலிபர் அமைப்பிலே மாநில அமைப்பிலே களமாடியது மதுரை மண். அந்த மண்ணிலிருந்து தான் இன்றைக்கு நம்முடைய 24வது மாநாடு 1953 மதுரையிலே 3வது மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிலே அன்றைக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் என் சங்கரையா அவர்கள். மிக சிறப்பான ஒரு மாநாடை நடத்தினோம். ஏன் இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்டுடைய முதல் மாநாடு 143 பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறார்கள். அந்த தகுதி ஆய்வு படியிலே சிறை சென்ற காலம் எவ்வளவு தெரியுமா? 411 ஆண்டு காலம்.
சிறையிலே இருந்திருக்கிறார்கள், தலைமறை வாழ்க்கை நடத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணாமலையும் பாரதிய ஜனதா கட்சியும் சுதந்திர போராட்டத்திற்கு அஞ்சி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி வரலாறு. ஆனால் கம்யூனிஸ்டுடைய தொண்டர்கள் சிறையிலே இருந்து வாடிய வரலாறு என்பது உண்டு. அதுதான் எங்களுடைய முதல் மாநாட்டினுடைய ஆய்வறிக்கை என்பது சொல்லுகிறது. அப்படி நீண்ட பாரம்பரியம் மிக்க ஒரு இயக்கத்தினுடைய மாநாடு மதுரையில் நடத்துகிறோம். 5வது மாநாடு நடத்துகிறோம். சென்ற மாநாடு கண்ணூரிலே நடைபெற்றது, கேரளாவிலே. அங்கே எடுத்த முடிவு என்ன? இன்றைக்கு நவீன பாசிசமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் இறுதி வரை அதற்காக போராடியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆட்சியில் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அவருடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, அறுதி பெரும்பான்மை அடையாது. சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருக்க முடியாது. ஏன் நவீன பாசிசம் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறோம்? இன்றைக்கு மராட்டியத்திலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? அந்த அவுரங்கசீப்பினுடைய சமாதி இருக்கிறது. அந்த சமாதியை எடுத்து எறிய வேண்டும், எடுத்து தரைமட்டமாக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற முதலமைச்சரும் அங்க இருக்கிற சங் பரிவார அமைப்புகளும் பேசுகிறார்கள். ஏன் அதை விட மராட்டியத்தில் இருக்கக்கூடிய அங்கே பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த ஆட்சியுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்லுகிறார்? அந்த அவுரங்கசீப்பினுடைய அந்த சமாதியை எடுத்து எரிய வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பத்திரிகையில என்ன தெரியுமா நண்பர்களே? புல்டோசரை கொண்டு தேவேந்திர பட்னாவிசுடைய அறிக்கை இன்றைக்கு அனைத்து பத்திரிகையிலும் வந்திருக்கிறது. புல்டோசரை வைத்து அங்க இருக்கக்கூடிய மராட்டியத்திலே பம்பாயிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய சொத்துக்களை அழிப்பேன் என்று சொல்லி நான் கேட்கிறேன், நீ என்ன நீதிமன்றமா நீதிபதியா? ஒரு தாண்டோடித்தனமாக, அராஜகமாக, சர்வாதிகாக, ஒரு பாசிஸ்டாக இன்றைக்கு மராட்டிய முதலமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் இந்த தேசம் எந்த வழியிலே செல்லுகிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனவேதான் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளை நாம் தேர்வு செய்து இந்த களத்திலே இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களை பார்த்து கேட்கிறோம், இந்த தேசம் என்பது பல கலாச்சாரம் பண்பாடு உள்ள ஒரு தேசமாகும். ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஆட்சி அதிகாரத்திலே உள்ளவர்களும் மத்திய அரசும் புகுத்த நினைக்கிறது என்று சொன்னால் அதை அனுமதிக்க முடியாது. ஏராளமான கருத்துக்களை பேசிக்கொண்டே செல்லலாம். இங்க தமிழ்நாட்டில் என்ன சொல்லுகிறார்கள்?
நேற்றைய தினம் போராட்டம் நடத்துகிறார் அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியுடைய அண்ணாமலை போராட்டம் நடத்துகிறார்கள். போராட்டம் நடத்துவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதி தர மறுக்கிறதே. இந்த மாவட்டத்திலே 100 நாள் தொழிலாளர்களுக்கு பல மாதங்களாக கூலி கொடுக்காமல் இருக்கிறது. மத்திய அரசாங்கம் 3500 கோடி ரூபாய் தர மறுக்கிறது. அதை கேட்டு வாங்கி கொடுப்பதற்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்கிறதா, திறமை இருக்கிறதா என்று நான் கேட்கிறேன். போராட்டம் நடத்துகிறீர்களே, உங்களுடைய கோரிக்கை என்ன? மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் கல்விக்காக ஒதுக்கின்ற மத்திய சர்க்கார் கொடுக்கின்ற நமது உரிமையான 2152 கோடி ரூபாயை தருவேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், மாநில அரசுகளை இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கின்ற மாநிலங்களை நிதி தராமல் முடக்குகின்ற ஒரு செயலை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு ஜனநாயக விரோத போக்கை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்த போராட்டத்தை நாம் தமிழ்நாட்டிலே ஒற்றுமைப்பட்டு நடத்த வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று சொன்னால், நான் இன்னும் சொல்லுகிறேன், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் தமிழ்நாடு தான் ஒரு பாதுகாப்பான மாநிலம் என்று இங்கே வருகிறார்கள். இங்கே அமைதியான ஒரு சூழல் இருக்கிறது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவன் அனைத்து பகுதி மக்களும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இந்த ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு பல சக்திகள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய பல்வேறு அமைப்புகளும் சீமான் உட்பட பல பேர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எச்சரிக்கையில இருந்து இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது இருக்கிறது. அந்த கடமை என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. வீடு இருந்தால் தானே வாழ முடியும். ஒரு அமைதியான சூழல் இருந்தால் தானே நம்முடைய தொழில்கள், நம்முடைய முன்னேற்றம், நம்முடையக்கான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது கிடைக்கும். எனவே இப்படிப்பட்ட ஒரு அமைதியான சூழல் இந்தியாவிலே வர வேண்டும். வட மாநிலங்கள் பதற்றமான சூழ்நிலை இருக்கிறது. இந்த ஹோலி பண்டிகையிலே என்ன நிலைமை? குறி வைத்து தாக்குகிறார்கள் ஹோலி பண்டிகையிலே. இப்படி ஏராளமான கருத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு தொழிற்சங்கத்துடைய உரிமைகள் எல்லாம் முடக்கின்ற செயல்களை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து வருகின்ற மே மாதம் மிகப்பெரிய அகில இந்திய அளவிலே போராட்டமும் வேலை நிறுத்தமும் செய்ய இருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் திருவண்ணாமலை மாவட்டத்திலே மதுரையிலே நடைபெறுகின்ற மாநாட்டினுடைய அனைத்து பணிகளிலேயும் நான் உங்க ஒரு தன்னடக்கத்தோடு சொல்லுகிறேன், நாம் கொடுத்து இருக்கிற 10 லட்சம் ரூபாய் நிதியை சல்லி காசு இல்லாமல் மாநில மையத்திற்கு தோழருடைய உழைப்போடு தருவோம் தருவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான ஏற்பாட்டை செங்கம் நகரத்திலே செய்த இந்த கமிட்டிக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.